ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. திகம்பராய வித்மஹே தீர்க்கதிக்ஷணாய தீமஹி தன்னோ பைரவ பிரஜோதயாத். எதிரிகளுக்கு பயம் தந்து தீரா வினைகளை எல்லாம் தீர்த்து தம்மை சரணடைந்தவர்களின் கஷ்டங்களை போக்கி அருள் செய்யும் ஸ்ரீ கால பைரவரை தொழுது வணங்கி தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே என்றும் எல்லை மறுவார் நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய sarvam TV YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் சுதா பாஸ்கரின் அன்பு வணக்கங்கள்.
அன்பு நேயர்களே, இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு 4/10/2020 ஞாயிற்றுக்கிழமை முதல் 10/10/2020 சனிக்கிழமை முடிய உள்ள ஒரு வாரத்திற்கான 12 ராசிகளுக்குமான வார ராசி பலனை காண இருக்கின்றோம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு மிக சிறப்பான வாரமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனாகிய செவ்வாய் உங்கள் ராசியிலேயே இருப்பதனால் மிகவும் சிறப்பான வாரமாக அமையிருக்கிறது. தொழில்துறை வர்த்தகம் சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது.
புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்க அன்பர்களோட முயற்சி கண்டிப்பாக இந்த வாரம் வெற்றி பெறதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஆல்ரெடி வேலையில் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, வேலையை விட்டுறலான்னு பார்க்குறேன், இல்லை வேலைக்கு மாறலான்னு பார்க்குறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அன்பர்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். அவங்க கால் லெட்ரு வந்ததுக்கு அப்புறமா வேலையை வந்து குவிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு அவசர முடிவும் எடுத்துடாதீங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். ரெண்டாவது, 2ல் ராகு, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே கணவன் மனைவிமார்கள் தங்களுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதுசாக ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு சுபிக்ஷமான இடத்துல இருக்கிறார். உடலும் மனமும் கொஞ்சம் தளர்ச்சியாக இருக்கும். அஞ்சனை மைந்தன் அனுமனோட வழிபாடு வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். ராகு கால துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு வாங்க, நன்மையே நடக்கும். ஆக மொத்தம் இந்த வாரம் உங்களுக்கு 65% நல்ல பலனை இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு வீட்டில் வந்து விருந்தினர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விருந்தினர்களோட வரவால பசங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரமாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அந்யோன்யம் ஓங்கும். கணவனும் மனைவியும் சேர்ந்து விழாக்களுக்கும் விருந்துக்கும் சென்று வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் தேவை. கோபத்தை குறைக்கணும். கோபமாக பேசிட்டு அதுக்கப்புறமா வருத்தப்படுவீங்க. அதுக்கு வருத்தப்படுவதற்கு முன்னாடியேவும் கவனமாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும்.
வயிற்று உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கோபத்தை குறைக்கணும். கோபத்தை குறைக்கிறதுக்கு தியானம் செய்தால் நல்லா இருக்கும். ரெண்டாவது, பக்கத்து வீட்டுக்காரங்க, பின்னாடி வீட்டுக்காரங்க, எய்த்த வீட்டுக்காரங்க பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ அவங்க கிட்ட எல்லாம் வாயை வச்சுட்டு நம்ம சும்மா இருக்கணும். பிறர் விஷயத்துல தலையிடாமல் இருந்தாவே நம்மளுக்கு நன்மையை பயக்கும். ராசியிலே ராகு உட்காந்துருக்கிறதுனால பயணத்துல கொஞ்சம் கவனம் தேவை. விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக போங்க. சீட்டு பிடிக்கிறவங்க, சீட்டு கட்டுறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பண விரயம் வாய்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. சரிங்களா? ரெண்டாவது, அலட்சியமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் நிறுத்தி நிதானமாக யோசித்து 4 பேர்கிட்ட ஒபீனியன் கேட்டுட்டு செய்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் போதுமான வருமானம் கிடைக்கும். மழை பெய்யும். இது நாள் வரையில் வேலையில் இருந்து வந்த முடிவில்லாத ஒரு பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆலமரத்துக்கு கீழே உள்ள பிள்ளையாரை வழிபாடு பண்ணுறதும் நாகதேவதைகளை வழிபாடு பண்ணுறதும் ரிஷபராசிக்கு நன்மையை தரும். ஆக இந்த வாரம் உங்களுக்கு 60% நற்பயன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 3ல சுக்கிரன் இருக்கிறனால ரொம்ப நாளாக இருந்து வந்த ஒரு உடல் உபாதை, உடல் நலம் தேரும். உடல் உபாதை நீங்கி உடல் தேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு நன்றாகவே இருக்கும். பெண்களால் அனுகூலம் கிடைக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவிமார்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளாக இருந்து வந்த கடன் தொல்லை முழுமையாக இல்லாண்டினா கூட கொஞ்சம் கடன் அடைச்சிட்டு அப்பாடா அப்படின்னு உட்கார்ற அளவுக்கு கொஞ்சம் பண வரவும் இருக்கும். 5ல கேது இருக்கிறதுனால மிதுனராசி அன்பர்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான சிந்தனைகள் வந்து அதிகரிக்கும். இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. ஆன்மீக தலங்களுக்கும் கோயில்களுக்கும் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு வந்து ஏற்படும். ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற தடைப்பட்ட சுபகாரியங்கள் வந்து நடக்கும். 11ல செவ்வாய் வந்து மன தைரியத்தை கொடுக்கும். தொழில் மேன்மை, வாரா கடன் வந்து சேரும். தொழிலில் வந்து லாபம் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவர்கள் வந்து கல்வியில் கவனமாக படிக்கிறதுக்கான நேரம் இது. கொஞ்சம் கவனக்குறைவு ஏற்படக்கூடிய காலகட்டம். அதனால வந்து பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைகள் வந்து சரிவர படிக்கிறாங்களா, ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு இல்லையா, ஆன்லைன் கிளாஸ் கவனிக்கிறாங்களா, பசங்களுக்கு வந்து கிளாஸ் புரியுதா, அந்த மாதிரி நம்ம வந்து கேட்டு அவங்கள வந்து உற்சாகப்படுத்த வேண்டிய வாரம் இந்த வாரம். சூரிய நமஸ்காரமும் முருகன் வழிபாடும் உங்களுக்கு வந்து நன்மையை பயக்கும்.
ஆக இந்த வாரம் உங்களுக்கு 70% நற்பலன்கள் நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு 2இல் சுக்கிரன். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிலவும், பண வரவு அதிகரிக்கும், புதிய பொருட்கள் வீட்டுக்கு தேவையான புதுசு புதுசாக பொருட்கள் வாங்குறதுக்கான அனுகூலம் உண்டு. அரசினால ஆதாயம் கிடைக்கும். அரசு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பாராட்டுக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் போட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் அது உங்களுக்கு வந்து சேரும். கல்வியில் சிறந்து விளங்குவாங்க பசங்கள்லாம். 5ல கேதுங்கிறனால புனித யாத்திரைக்கு செல்லவும் ஆன்மீக சிந்தனையும் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. 6இல் இருக்கும் சனி பகவானால வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிலவும். வீட்டு உபயோகப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழில் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு உற்பத்தியில் லாபம் அதிகமாக இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி இந்த வாரம் வந்து சனி பகவான் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுப்பார். 11இல் ராகு. அந்நிய நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்நிய நாட்டு அன்பர்கள் பழக்கம் ஏற்படும். அவங்களால உதவி அனுகூலம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து நல்ல லாபம் பெறலாம். வெளிநாடு செல்வதற்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வீசாக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. 10இல் செவ்வாயினால வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மனம் உடல் வந்து உளைச்சல் காணப்படும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். ஆக மொத்தம் இந்த வாரம் உங்களுக்கு 75% நன்மை உண்டு. அடுத்ததா சிம்மம். சிம்மராசி அன்பர்கள் சுக்கிரனால வந்து அதிக பொருள் வரவும் தனவரவும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் மேலோங்கும். நவீன ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கான யோகமும் நிறையவே இருக்குது. 5இல் குரு ஆட்சி மங்களகரமான பலனை தருவார். எனவே நீங்கள் தொட்டது தொடங்கும். ஒரு வேலை செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வந்து நன்மையை தரும். இவ்வளோ நாளாக தள்ளி போயிட்டு இருந்த ஒரு நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி சுப முகூர்த்தங்கள் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண பேச்சை நீங்கள் ஆரம்பிக்கலாம். பேச்சு பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இந்த மாதிரி வந்து விஷயங்களை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். 2இல் சூரியன் வந்து அனுகூலமான பலன்களை தருவார். குடும்பத்தில் வந்து பணம் வரவு, விருந்தாளிகள்லாம் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்கள் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல் உபாதைகள் இருக்கத்தான் செய்யும். உடல் உபாதைகள்னால தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ரெண்டாவது, வாகனங்களில் செல்லும் போது மிக மிக கவனமாக செல்லணும். 10ல் ராகு இருக்கிறனால விபத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே கவனமாக செல்லுங்க. ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
பெருமாள் வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு இந்த வாரம் மிக நன்மையை தரக்கூடிய வாரம். ஆக 65% நற்பயன்களே உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசியில் பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில புதன் பகவான் இருக்கிறார். அதனால பொருள் வரவு, பண வரவு ஆகியவை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வாக்கு வன்மை ஏற்படும். கொடுத்த வாக்கை ரொம்ப நாளாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க கவலைப்படாதீங்க. புதன் பகவானோட அருளினால கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எனவே குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கவும் வாய்ப்பு உண்டு. 3இல் கேது, 3ல கேது உச்சம் அடைஞ்சிருக்கார். ஆகவே ஆன்மீக சிந்தனை அதிகமாக காணப்படும். புனித யாத்திரை ஸ்தலத்துக்கு போகலாமா, அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கிற முடிவு எடுக்கிறதுக்கான தருணம் இது. 4ல சனி குரு சேர்க்கை அனுகூலமாக இல்லை. எனவே பயணம் பண்ணுறவங்க, பஸ்ஸு ட்ரெயினில் போகிறவங்க கவனமாக போங்க. திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பர்ஸு பத்திரம், பயணத்தில் கவனமும் தேவை. தேவையில்லாத பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக இருங்க. கந்தகுரு கவசம் படிங்க, நன்மையை தரும். பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். பணம் வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ணுங்க. கொஞ்சமாவது சேமித்து வைங்க. நெக்ஸ்ட் லைஃபுக்கு வேணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு செலவு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு மிக மிக நன்மையை தரும். ஆக இந்த வாரம் உங்களுக்கு 65% நற்பலன்கள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 2ல கேது, 3ல சனி குரு. ஸோ ஆன்லைன் வர்த்தகம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் உடனடியாக நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனடியாக முடிவெடுங்க. தொழில் தொடங்குவதற்கான பணமும் உங்களுக்கு வந்து சேரும். எப்படின்னு கேட்குறீங்களா? பேங்க்குகளை லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, போங்க, உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான பதில் அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. 7ல செவ்வாய், கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய். எனவே கணவன் மனைவிகளுக்கு இடையே வந்த வேற்றுமை ஒற்றுமையாக மாறும். என்ன உடல்ல கொஞ்சம் உடல் உபாதைகள் இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மிச்சப்படிக்கு கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். வாழ்விற்கு தேவையான அனைத்து பொருட்களும் நன்மைகளையும் 11ல் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுக்கு அருளிடுவார். நவகிரக வழிபாடும் ராகுகேது வழிபாடும் இந்த வாரம் உங்களுக்கு நன்மையை தரும். ஆக இந்த வாரம் உங்களுக்கு 65% நல்பலன்கள் கிட்டும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கேது பகவானால உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை ஏற்பட்டா கூட 7ல இருக்கிற ராகு பகவான் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவார். எனவே கோபப்படாதீங்க.
யோசித்து முடிவெடுங்க. பக்கத்து வீட்டு பிரச்சனை, எதிர்த்த வீட்டு பிரச்சனையில் தேவையில்லாத மூக்கை நுழைக்காதீங்க. மூக்கு உடப்படுறது தான் மிச்சமாக இருக்கும். வீண் அவமானம் பழி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாவே நம்ம பிழைக்கலாம். ரெண்டாவது, வேலை வெளிநாட்டில் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க, விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து விசா வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணம் செய்வீங்க, கவலைப்படாதீங்க. நீண்ட தூர பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த வாரம் நன்மையை தரும். வராத கடன், ஐயோ இவனுக்கு இவ்வளோ காசு கொடுத்துட்டோமே, இன்னும் இவன் தராமல் இருக்கானே, வட்டி கூட தராமல் இருக்கானே அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த வாரம் வட்டி மட்டும் இல்லை, ஒரு அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்து திடீர்னு வரப்போகுது. புதிய கடன் வாங்குறதுக்கான வழிகள் நிறையவே இருக்குது மக்களே. அதனால் கடன் வாங்காதீங்க, கூடுமான அளவுக்கு சமாளிங்க. பெண்கள் உடலில் கவனம் தேவை. அடிவயிறு பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத விரயம் ஏற்படும். எனவே சிக்கனம் தேவை. அமாவாசை நாளில் பிரத்யங்கரா வழிபாடும் வாராகி வழிபாடும் பாலமுருகன் வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தரும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 70% வந்து நற்பயன்கள் இந்த வாரம் உண்டு. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசினர்களுக்கு வந்து வேலையில் எப்பவுமே ஒரு டென்ஷன் இருந்துட்டு இருக்குங்க. தன்னுடைய மேலதிகாரி நொய் நொய் நொயின்னு பிடுங்கிட்டு இருக்காரு. 10 ஹவர் தான் என்ன ஒர்க்கிங் டைம், ஆனால் நான் வந்து நைட்டு 1 மணி வரைக்கும் வேலை செய்கிறேன், 2 மணி வரைக்கும் வேலை செய்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒர்க் டென்ஷன் குறைய போகுது. ரெண்டாவது, திருமணம் கைகூடும். திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம், என் பையனுக்கு 29 வயசாச்சு, இன்னும் எனக்கு பொண்ணு அமையலை, செட் ஆகலை அப்படின்னு கவலைப்படாதீங்க. மூவ் பண்ணுங்க, ஜாதகத்தை எடுத்துட்டு மூவ் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நல்ல பதில் கிடைக்கிறதுக்கான அனுகூலம் இந்த வாரம் உண்டு. பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை சேரும். படிப்பில் நல்ல முயற்சி தேவை கண்டிப்பாக. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் ஆடை ஆபரணம் வாங்குவதற்கும் திட்டம் போடுவீங்க. திட்டம் போட்டபடி திட்டம் நிறைவேறும். புதிய வண்டி வாகனம் ஆடை ஆபரணம் கிடைக்கும். பெண்களால் சக ஊழியர்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளது. எனவே கூட வேலை செய்கிற லேடிஸ் கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஃபேமிலியில் பிரச்சனை, ஆஃபீஸில் பிரச்சனை, நான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்ட்டு குதிச்சுட்டு போய் நிற்காதீங்க. ஸோ அவங்க பிரச்சனையை உங்கள் தலையில் கட்டிடுவாங்க, அவங்க கட்ட மாட்டாங்க, உங்களோட கட்டம் கட்ட வச்சிரும். எனவே கவனம் தேவை. ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்த சொத்து பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும், கவலைப்படாதீங்க. அஞ்சில் செவ்வாய் வந்து வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பகவானால சொத்து பிரச்சனையும் தீரும், வீடு மனையும் வாங்குவீங்க. டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது நல்லது. தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு மிக மிக நன்மையை தரும். இந்த வாரம் உங்களுக்கு 70% நற்பயன்கள் உண்டு, கவலைப்படாதீங்க.
அடுத்து மகர ராசி. மகர ராசி நீண்ட நாளாக வேலையே இல்லை எனக்கு, சும்மாவே உட்காந்துருக்கேன், லாக்டவுனில் வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? கவலையே படாதீங்க. இந்த வாரம் உங்களுக்கு வேலை தேடி போன இடத்துல உங்களுக்கு நல்ல பதிலை வந்து சொல்லுவாங்க. அரசு வேலை வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல பதில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடங்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரம். இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதமே உங்களுக்கு நன்மையை தரும் மாதம். விவசாயத்தில் போதிய லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, உங்கள் சிகிச்சை மூலமாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாரம் மற்றும் மாதமாக இந்த வாரம் மாதம் இருக்கிறது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறைங்க. திடீர்னு பணம் எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரவும் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் மகிழ்ச்சி ஓரளவுக்கு இருக்கும். பயணத்தில் கவனம் தேவை. எதிரிகளால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான், ஆனால் அவன் வந்து பின்னாடி முதுகில் குத்துவான். அதுக்காக நான் ஃப்ரெண்ட்ஸை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் எந்த ஒரு நண்பர்கள்கிட்டையும் கவனமாக பழகுங்க. எல்லா வீட்டு பிரச்சனையும் கொண்டு போய் அவங்க கிட்ட சொல்கிறது வந்து நம்மளுக்கு நல்லது இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து கவனமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயத்த ரொம்ப ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அதுவே வந்து நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனையாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பண வரவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாகவே அமையும். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு 65% வந்து நற்பயன்களே உண்டு. துர்க்கைக்கு செவ்வரளி மாலை வாங்கி சாத்துங்க, நினைத்த காரியம் கைகூடும். அடுத்து கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனியும் குருவும் ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நன்மையை செய்யறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பண வரவும் தன வரவும் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிய அசோசியேட்டில் வேலை செய்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹையர் ஆஃபீஸரோட கான்டாக்ட் கிடைக்கும், அவரோட பாராட்டுதல் பெறலாம். நல்ல பணவரவு உண்டு. வீடு மனை வாங்குவதற்கான யோகமும் இருக்கிறது. ரொம்ப நாளாக இழுத்து அடிச்சுக்கிட்டு இருந்த வழக்கு வந்து வெற்றியை தரும். சகோதரர் சைட்லேருந்து ஒரு நல்ல உதவி, பண உதவியாகட்டும், இல்லை ஹெல்த்துக்கு ஏதாவது ஒரு இதாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. 7ல் சுக்கிரன், மனைவியாலையும் பணவரவு இருக்குது. ஒய்ஃப் வேலை செய்கிறாங்களா, வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். கும்பராசி அன்பர்கள் மனைவியால் நன்மை வரக்கூடிய வாரம் இந்த வாரம், சரிங்களா? மனைவியால் பணம் வரலாம், ஓகேங்களா? அம்மா, மனைவி வீட்டு அம்மா வகையிலேருந்து சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் கொஞ்சம் தொல்லை இருக்கும், கவனமாக இருக்க வேண்டியது. பெண்களால் பிரச்சனை இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிற இடத்துல, கடைகளில், அக்கம் பக்கத்து வீட்டு பெண்களால் வந்து பிரச்சனை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக இருங்க.
எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யாதீங்க. 4 பேர்கிட்ட கலந்து செய்யுங்க. ஏன்னா காரிய தடையும் நடைபெறும். தொழிலில் போட்டி இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களால நிறையவே பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அமைதியாக கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. வீடு மனை வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கான அனுகூலங்கள் நிறையவே இருக்குது. கொஞ்சம் சளி தொல்லை இருக்கும். கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகுது. கொஞ்சம் கூலான பாடி கும்பராசி நேயர்களுக்கு, அதனால வந்து கொஞ்சம் சளி தொல்லைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுடுதண்ணியே குடிங்க. வெளியில் ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க. வெளியில் ஃபுட் எதுவும் சாப்பிடாதீங்க. வீட்டிலேயே சமையல் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு ஏழை சுமங்கலிக்கு வந்து வஸ்திர தானம் செஞ்சீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதும் நிலவும். அம்பாள் வழிபாடு உங்களுக்கு இந்த வாரம் நன்மையை தரும். ஆக 70% நற்பயன்கள் உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. அடுத்ததாக மீனராசி அன்பர்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த வாரம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் வரவு வந்து மகிழ்ச்சியை தரும். நட்பு வட்டாரத்துக்குள் கேளிக்கைகள் நிறைய இருக்கும். புதுவாக தெளிவான முடிவுகள் நண்பர்களிடமிருந்து கிடைக்கும். ஆக நண்பர்களால் இந்த வாரம் உங்களுக்கு நன்மை இருக்கும். இருப்பிடம் மற்றும் தொழிலில் வந்து சேஞ்சஸ் இருக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இந்த வீடு சின்ன வீடாக இருக்குது, இதை விட பெட்டராக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற பெரிய வீட்டுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. பொருள் வரவும் தனவரவும் உண்டு. உடல் உபாதைன்னு பார்த்தீங்கன்னா வயிற்று உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆமாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 3ல ராகு, பார்த்துக்கோங்க, உடம்பை பார்த்துக்க வேண்டியது. வீண் விரயம் வந்து உடல் உபாதைகள்னால ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வியில் அதிக கவனம் தேவை. பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். ஸ்ரீரங்க பெருமான் வழிபாடு வந்து மிக நன்மையை தரும். சித்தர்கள் வழிபாடும் இந்த வாரம் நன்மையை பயக்கும். ஆக மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் 65% நற்பயன்கள் உண்டு. அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து சந்திராஷ்டமம். இந்த வாரம் யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம் இருக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறோம். 4ஆம் தேதி கன்னி ராசிக்கும் துலாம் ராசிக்கும் சந்திராஷ்டமம் வருது. அஸ்த நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும். 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் துலாமுக்கு சந்திராஷ்டமம் வருது. அடுத்து 7, 8, 9ஆம் தேதிகளில் வந்து விருச்சிகத்துக்கும் 9, 10 தேதிகளில் வந்து தனுஷுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. எனவே கன்னி, துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரம் பொறுமையாகவும் நிதானமாகவும் எந்த வேலையும் செய்யுங்க. கவனமாக இருங்க. எந்த ஒரு காரியம் எங்கே ஒரு வெளியில் செல்றதுக்கு முன்னாடி, எந்த ஒரு காரியம் தொடங்குவதற்கு முன்னாடியும் இறை வழிபாடு சிறந்ததாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் மேக்சிமம் வந்து நல் விஷயங்கள் செய்வதற்கு கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அதை தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்திராஷ்டம தினங்களில் வந்து இறை வழிபாடுக்கென்று செலவு செஞ்சீங்கன்னா அந்த வாரம் வந்து உங்களுக்கு நன்மையாக இருக்கும்.
இறுதியாக, நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே, சிவன் வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுதா பாஸ்கரன். நன்றி, நமஸ்காரம், வணக்கம்.